Good morning, காலை வணக்கம். WHALES ACADEMY CHARITABLE TRUSTில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது Doctor Vijay Nambiar, founder of WHALES ACADEMY CHARITABLE TRUST. நாங்கள் இந்த மெசேஜை காலையில் உங்களுக்கு கொடுக்கறது ஒரு 20 வருஷம் ரிசர்ச் பண்ணி 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லிட்டு இருக்கிறோம். இதை தொடர்ந்து கேட்டால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை மலரும், நிச்சயமாக உங்கள் பிரச்சனை தீரும். அதனால தான் சொல்லிட்டு இருக்கிறோம், தொடர்ந்து கேளுங்கள். இது எந்த மதத்தையும் பற்றி பேசவில்லை, எந்த மதத்தையும் கீழே போடவும் இல்லை, எந்த மதத்தையும் உயர்த்தவும் இல்லை. இது எல்லா மதத்துக்கும் மேலே கடவுளோட இணைந்து செயல்படுவது எப்படி, கடவுளுடைய நன்மையை எப்படி எடுக்கிறது, எப்படி அதோட சக்தி எடுக்கிறது, எப்படி வெற்றி வாழ்க்கையை வாழுறதுன்னு தான் சொல்லிக் கொடுக்குறோம். தொடர்ந்து கேட்டால் நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. அதனால் தொடர்ந்து கேளுங்கள். இன்றைக்கி நான் சொல்கிறது என்ன நினைக்கிறேன்னா, இப்போது நீங்கள் நிறைய ஆடுகளை பார்த்துருப்பீங்க, ரைட்டுங்களா? பலவிதமான ஆடுகள் இருக்குது. அதாவது வெறும் மாம்சத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நடத்தப்படுகிற ஆடுகள் இருக்குது. வெறும் உள்ளனுக்காக, நல்ல ஒரு கம்பளிக்காக எடுக்கிறதுக்காக, அதுக்காக எடுக்க உலன் எடுக்கிற ஆடுகளும் இருக்குது. இப்போது நம்ம எந்த மாதிரி ஆடுகளாக இருக்கணும்னா, நிச்சயமாக இந்த உலன் கொடுக்குற ஆடுகளாக இருக்கணும், மாம்சம் கொடுக்குற ஆடுகளாக மாறக்கூடாது. ஏன்னா இந்த உலன் கொடுக்குற ஆடுகளோட மேய்ப்பன் இருக்கான் பாருங்கள், ஆடு மேய்க்கிறவன் ரொம்ப நல்லவனாக இருப்பான், ரொம்ப அன்பு செலுத்துவான், ரைட்டா? அவன் அன்பு செலுத்தி உங்களுக்கு எல்லா நன்மையும் செய்வான். ஏன்னா ஒருபோதும் உங்களை வெட்டுறதுக்காக அவன் வளர்க்கலை, ரைட்? அதுதான் கடவுள். கடவுள் அந்த மாதிரி ஆடு மேய்க்கிறவர். ஆனால் இந்த கெட்ட சக்தி இருக்கிறான் பாருங்கள், அவன் கறிக்காக மேய்க்கிறவன், ரைட்டா? அவன் உங்களை வெறும் இறைச்சிக்காக மேய்க்கிறான். அவனுக்கு அன்பே இருக்காது. அவனுக்கு எப்படி அன்பு இருக்கும்? எப்படா வெட்டுறதுன்னு பார்ப்பான். இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லோருமே அந்த அந்த ஆடு மேய்ப்பன் கூட, அந்த ஆடு மேய்க்கிறவன் கூட தான் இருக்கிறாங்க. அதனால தான் அந்த ஆடு மேய்க்கிறவன் என்ன பண்ணுறான், நல்லா சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லா வளர்க்கும்போது நீங்கள் நினைக்கிறீங்க, அப்பா சந்தோஷமாக இருக்கிறோம், ஏதோ சாமி கோயிலுக்கு போகிறோம், ஏதோ சர்ச்சுக்கு போகிறோம், மாஸ்க்கு போகிறோம், நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம்னு நினச்சி நீங்கள்லாம் நல்லா ஜாலியாக இருக்கிறோன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அவன் சாப்பாடு கொடுக்குற மாதிரி கொடுத்து உங்களை நல்லபடியாக மேய்ச்சி கொண்டு போய் எங்கே பண்ண போகிறான்? வெட்ட தான் போகிறான். ஆனால் இந்த இந்த உலன், இந்த கம்பளி வேணும்னு சொல்லிட்டு வளர்க்குற ஆடு மேய்க்கிறவன் இருக்கான் பாருங்க, ரொம்ப ரொம்ப அன்பாக மேய்ப்பான். ஏன்னா ஒருபோதும் உங்களை வெட்ட போகிறதில்ல, உங்களுடைய மேலே இருக்கிற அந்த இதை மட்டும்தான் எடுக்க போகிறான் இல்லையா? உலன் மட்டும்தான் எடுப்பான், இந்த உள்ளே மட்டும்தான் எடுப்பான். அதனால் அவன் என்ன பண்ணுவான், அதை மாத்திரம்தான் வெட்டி வெட்டி எடுப்பான். என்ன காரணம்னா, அது எப்படின்னா, உங்களை சரியாக்கி சரியாக்கி எடுப்பது, உங்கள் மனதை சரியாக்கி எடுப்பது தான் இந்த சரியான ஆடு மேய்க்கிறவனோட வேலை.
அதனால் என்ன பண்ணுவான்? நிச்சயமாக உங்களை கொல்ல போகிறதில்ல. ஆனால் அதெல்லாம் சிரைத்து சிராய்த்து எடுத்து உங்களை இன்னும் இன்னும் செழிப்புக்கு கொண்டு போகும். அதனால் நீங்கள் பார்க்க வேண்டியது, எந்த ஆட்டு மேய்ப்பனோட இருக்கிறீங்க, எந்த ஆடு மேய்க்கிறவன் உங்களை மேய்ச்சிட்ருக்கிறான் அப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். கண்ணை திறங்க. கெட்ட சக்தி இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறான். அந்த ஆடு மேய்க்கிறவங்ககிட்ட தான் இவங்கெல்லாம் மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாரையுமே மேய்ச்சி கொண்டு போயிட்டு இருக்கிறான். ரைட்டுங்களா? நம்ம சரியான அந்த கண்ட்ரோலில் அந்த மனசு, அந்த சரியான அந்த ஆடு மேய்க்கிறவன் இருக்கான் பாருங்கள், அவனோட கண்ட்ரோலில் நீங்கள் போனீங்கன்னா நல்ல செழிப்பான இடத்துக்கு கொண்டு போய் நல்ல சாப்பாடு கொடுப்பார். நல்ல புல் இருக்கும், அந்த இடத்துக்கு கொண்டு போயிடுவார். அவர் பேச்சு கேட்காம குச்சி இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடுனீங்கன்னு வச்சுங்களேன், எதுவுமே கிடைக்காத இடத்துல போய் அலைஞ்சி பாடுபட்டு எதனா குழியில் போய் விழுந்துருவீங்க. இல்லையா குச்சிச்சு அந்த பக்கம் போனோடனே சிங்கம் இருக்கும் ரெடியாக, இல்லை வேறு எதனா மிருகம் இருக்கும், உங்களை அடித்து சாப்பிட்ரும். உண்மையாகவே இதுதாங்க நடக்குது. இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்குது. நீங்கள் ஒரு நிலைமைக்கு நீங்கள் அவங்க வந்து பாடுபடுறீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க, உங்களை இது வரைக்கும் மேய்ச்சவன் வெறும் கறிக்காக மேய்ச்சிருக்கிறான். அதனால தான் நீங்கள் அந்த பாட்டுக்கு வந்திருக்கீங்க. பயங்கர பாடு, பிரச்சனை, கடன், நோய், வியாதி எல்லாமே வர்றது எப்படின்னா இந்த மேய்க்கிறவன் கண்ட்ரோலில் போனதால் தான். நான் 35 வயசு வரைக்கும் அந்த மேய்க்கிறவனோட கண்ட்ரோலில் இருந்தேன். கேட்டுங்களா? இப்போது சரியாக மேய்க்கிற, அதாவது இந்த உள்ளுக்காக மேய்க்கிற அந்த ஆட்டிடையங்கிட்ட வந்திருக்கிறேன். சரியான ஆட்டிடையன், சரியான ஆடை மேய்க்கிறவங்கிட்ட வந்திருக்கிறேன். அதனால் நல்லபடியாக 35 வயசுக்கு அப்புறம் இந்த 25 வருஷமும் அற்புதமாக நல்ல புல்வெளியில் கொண்டு போய் நல்லா சாப்பிட வச்சார். நல்ல சாப்பாடு கிடச்சிது, நல்ல ஆரோக்கியம் கிடச்சிது, நல்ல வாழ்க்கை கிடச்சிது, நிம்மதியாக இருக்க முடிஞ்சுது. இதுக்கு தான் உங்களை வர சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இந்த வாழ்க்கைக்கு உங்களை வர சொல்கிறோம். இந்த ஆடு மேய்க்கிறவன் இருக்கான் பாருங்க, இந்த உள் எடுக்கிறவன், உங்கள் ரோமம் எடுக்கிறவன், அவன்கிட்ட வர சொல்கிறோம். உங்களை கறிக்கு வளர்க்குறவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிருங்க, அவன் கையில் இருந்து தப்பிச்சு வந்துடுங்க. நான் தப்பிச்சு வந்துட்டேன், தப்பிச்சு வந்துடுங்க. இதை தெரியாமல், இந்த உண்மையை தெரியாமல் பலரும் அந்த வழிக்கு போயிட்டுருக்குறாங்க. அந்த வழியிலேருந்து தப்பிச்சிருங்கன்ற. இல்லை பாருங்கள், இதில் எந்த மதமும் இல்லை, எந்த மதத்துக்கும் அப்பாற்பட்ட வார்த்தையை தான் நாங்கள் பேசிகிட்ருக்குறோம். இல்லை எந்த மதத்துக்கும் உங்களை வர சொல்லலை, எந்த மதத்துக்கும் மாற வேண்டாம், எதுவுமே செய்ய வேணாம். உங்கள் மனசை மட்டும் நிச்சயமாக அந்த மேய்க்கிறவன், அந்த ஆடு மேய்க்கிறவன், நல்ல உலன் ஆடுங்களை மேய்க்கிறவன் இருக்கான் பாருங்க, அவங்ககிட்ட வாங்க.
கெட்ட, அதாவது கறிக்காக மேய்ச்சி வெட்டுறதுக்கு பார்க்குறான் பாருங்க, அவங்ககிட்ட போகாதீங்க, அவங்ககிட்ட இருக்காதீங்க. அவங்ககிட்ட இருந்தீங்க அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சிருங்கன்னு சொல்கிறேன். முழுசாவே அவங்க கையிலே இருக்கக்கூடாது. அவங்ககிட்ட இருந்து முழுசாக தப்பிச்சு இதுக்கு இந்த பக்கம் வந்துடணும். அதுக்கு மட்டும்தான் நாங்கள் கூப்பிட்றோம், உங்கள் நல்ல வாழ்க்கைக்காக கூப்பிட்றோம். ஏன்னா அதை அனுபவிச்சிட்டோம். அனுபவிச்சிட்டோன்னே அந்த கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரையும் அனுபவிக்க விடா, நீ மாத்திரம் அனுபவிச்ச போகிறாது, எல்லாருக்கும் சொல்லுன்னு சொன்னார். அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கிறோம். அவருடைய ஆர்டர், அவருடைய கமாண்ட் எடுத்துகிட்டு தான் நாங்கள் முன்னாடி வந்துட்டுருக்குறோம். அதனால் எங்களுக்கு செழிப்பு கிடைக்குது, நாங்கள் நல்லா வாழ்ந்துட்டுருக்கோம். நீங்கள் ஒன்றும் தர வேண்டாம், நீங்கள் ஒரு காசும் தர வேண்டாம். உங்கள் மனசை தந்தால் போதும், உங்கள் காதை கொடுத்தா போதும். கொஞ்சம் சொல்கிறத நல்லபடியாக குனிஞ்சு கேட்டிங்கன்னா, கடவுளை பயந்து கேட்டிங்கன்னா பெரிய வெற்றி கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அதனால் நிச்சயமாக நல்ல ஆடுகளாக நம்ம வளருவோம். நல்ல விதமாக அந்த பேச்சை அழகாக கேட்குறவங்கள மாறுவோம். குழியில் விழாமல் நிச்சயமாக நல்ல புல்லுகள் இருக்கிற இடத்துக்கு போய் போய் நல்லா மேய்ந்து நல்லா சந்தோஷமாக வாழ்வோம். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.